பனித்துளிகள் ஜூன் 16, 2025. தலைப்பு: வெற்றியை தரும் தீர்மானம். கொடுக்கப்பட்ட வசனம் லூக்கா 12:57. நியாயம் இன்னதென்று நீங்களே தீர்மானியாமல் இருக்கிறதென்ன? வாழ்க்கையில சரியான தீர்மானத்தை சரியான நேரத்துல தீர்மானிப்பது வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிப்பதாக உள்ளது. நம் மனது தீர்மானம் செய்ய முடியாம அலைக்கழிக்கப்படுமானால் நம்முடைய வாழ்க்கைக்கான காரியங்களை மற்றவர்கள் தீர்மானிக்க நேரிடும். அது நமக்கு நன்மையாக அமையாது. எனவே நாம் தீர்மானத்தை தாமதிக்கவோ தள்ளி போடவோ கூடாது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த ரெனால்டு ரீகன் வாலிபனாக இருந்த நாட்கள்ல அவருடைய சித்தி அவருக்கு ஒரு நல்ல காலணியை வாங்கி கொடுக்க விரும்பினார்கள். ஆகவே அவரை அழைத்து கொண்டு செருப்பு தைக்கிறவர்களிடத்தில் போனார்கள். செருப்பு தைக்கிறவர் அவரிடம்,
உன் காலணியின் முன்புறம் சதுரமாக இருக்க வேண்டுமா, அரைவட்டமாக இருக்க வேண்டுமா
என்று கேட்டார். எப்படிப்பட்ட காலணியை வாங்க வேண்டும் என்று அந்த வாலிபர் ரீகனால் தீர்மானிக்க முடியவில்லை. செருப்பு தைப்பவர் அவனிடம்,
நீ ஒரு சில நாட்கள் கழித்து பின்னர் வந்து என்னிடம் உன் தீர்மானத்தை சொல்
என்று கூறி அனுப்பினார். ஆனால் அவன் திரும்பி வரவில்லை. 4 நாட்களுக்கு பின் அவனை கடைத்தெருவில் பார்த்த செருப்பு தைப்பவர்,
தம்பி, எப்படிப்பட்ட செருப்பு வேண்டும் என்று சொல்
என்று கேட்டார். அப்பொழுது பதில் சொல்ல முடியாத ரீகன் தலையை குனிந்து தரையை பார்த்து நின்றான். உடனே செருப்பு தைப்பவர்,
பரவாயில்லை, 2 நாட்கள் கழித்து என் கடைக்கு வா, உன் காலணி தயாராக இருக்கும்
என்று கூறி சென்றார். 2 நாட்களுக்கு பின் காலணியை வாங்க சென்ற ரீகனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஒரு காலணி சதுரமாகவும் மற்றொன்று வட்டமாகவும் தைக்கப்பட்டிருந்தது. என் வாழ்க்கைக்கான காரியங்களை நான் தீர்மானிக்காவிட்டால் மற்றவர்கள் தீர்மானிப்பார்கள் எனும் உண்மை அப்பொழுதுதான் ரீகனுக்கு புரிந்தது. அதுவே அவர் பிற்காலத்தில் அமெரிக்காவுக்காக மிக முக்கியமான தீர்மானங்களை செய்ய உதவியாக அமைந்தது. செபத்தோடும் ஞானத்தோடும் தேவ ஆலோசனையோடும் தீர்மானங்களை செய்வோம். அப்பொழுது வெற்றி நமதாக அமையும். நாம் எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் நம்மை கிறிஸ்துவின் பக்கமா அல்லது சாத்தானின் பக்கமா என்று தீர்மானிக்கிறது. நாம் தேவனையும் அவருடைய வார்த்தையும் சார்ந்து எடுக்கும் தீர்மானங்கள் வெற்றி பெறும். அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியையும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியையும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். 2 தீமோத்தேயு 1:9.